Kudiyatham காவல் ஆய்வாளர் ருக்குமநாதன் தலைமையிலான போலீசார் பெரும்பாடி முல்லைநகர் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது அங்கு உள்ள மைதானத்தில் சந்தேகத்தின் பேரில் நின்று கொண்டிருந்த சொகுசு காரை சோதனை மேற்கொண்டனர். அப்போது காரில் இருந்த கும்பல் போலீசாரை கண்டதும் தப்பியோட போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் குடியாத்தம் ஏர்த்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன் என தெரியவந்தது. இவர் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து அரசால் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரைகள் ஆன்லைன் மூலம் பெற்று பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து காரில் இருந்த சுமார் 400 மாத்திரைகள், 40 அட்டைகள், 5 ஊசிகள் மற்றும் கார் உள்ளிட்டவை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்யும் முக்கிய குற்றவாளியான ஐயப்பன், மோகன், தேவன், நவீன்குமார் மற்றும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இருவர் உள்ளிட்ட 15 இளைஞர்களை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள 11 பேரை தேடி வருகின்றனர்.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.